யோவான் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீர் எனக்கு தந்தவைகளெல்லாம் உம்மாலே உண்டாயிற்றென்று இப்பொழுது ஆண்டவர் சொல்ற, நான் சம்பாதித்ததல்ல, நீர் எனக்கு தந்தவைகள். என்னால் உண்டானதல்ல, நீர் எனக்கு தந்தவைகள். அப்போ நான் சம்பாதிச்சதல்ல, நீர் எனக்கு தந்தது. அடுத்து உம்மால் உண்டாயிற்று. என்னால் உண்டானதல்ல, யாரால் உண்டாயிற்று? உம்மால் உண்டாயிற்று என்று இவர்கள் என்ன செய்கிறீர்கள்? அறிந்திருக்கிறார்கள். அடுத்த வசனம் சங்கீதம் 52:9. சங்கீதம் 52:9 டிஸ்பிளேல போடுங்க. சங்கீதம் 52, நீரே இதை செய்தீரென்று போதும், உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். யார் செய்தா சொல்லுங்க? நீரே இதை செய்தீர். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ நான் செய்யலை, யார் செய்தா? கர்த்தர் இதை செய்தார். இது யாக்கோபுக்கு வந்த பயம். அடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் கூட டீப்பாக சொன்னால் எதிர்காலத்தை குறித்த பயம். இன்னைக்கு அநேக ஆவிக்குரியவர்களுக்கு காணப்படுகிற ஒரு பயம் எதிர்காலத்தை குறித்த பயம். பொம்பளை பிள்ளை ஆயிற்று, ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டு, பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு, சோத்திரம், அந்த வேலை இந்த வேலை, கல்யாணம் பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம். இன்னைக்கு ஃபியூச்சரை குறித்த பயம். அதனால சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், உழைக்கணும், சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி நல்லா திங்கிறது கிடையாது, ஒன்றும் செய்ய கிடையாது. ஏகப்பட்ட கவலை வாங்கிட்டு கடைசி சேர்த்து வச்சதெல்லாம் நோய்வாய்ப்பட்டு டாக்டர் கையில் கொண்டு கொடுக்கிறது. ஃபியூச்சரை குறித்த பயம். ஏன் இந்த பயம் வருது? நல்லா கவனிங்க. பிள்ளைகளை குறித்த பயம் வர்றதுக்கு காரணம் என்ன? நான் இந்த பிள்ளை பெற்றெடுத்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியும்னா பயம் வரும். கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்றது எனக்காக அதுக்கு வலி தெரியும்னா மறந்துடாத பயமும் கூட வரதான் செய்யும். பிள்ளைகளை பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா, நான் பெற்றெடுத்தேன்னு பார்க்கக்கூடாது, கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகள்னு பார்க்கணும். ஒரு ஆமேன்னு வரல, ஆமேன்னு சொல்லாட்டாங்க திட்டி போடான்னு சொல்லி ஒளிச்சு ஒளிச்சு சொல்கிற மாதிரி இருக்கு. சோத்திரம். எத்தனை பேர் சொல்ல ஆயத்தம்? கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளை கர்த்தர் வளர்த்து தருவார். நீ பெற்றெடுத்தான்னு பார்த்தா நீ தான் வளர்க்கணும். நீ வளர்க்க வேண்டிய நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்டால் பயந்தானாலே வரும். அல்லேலூயா வர மாட்டேங்குது ஆண்டவர். நீ கட்டின பண்டாட்டியா பார்த்தா பயம் வரும். நீ கல்யாணம் பண்ண புருஷனா பார்த்தா பயம் எப்படி எல்லாமோ கல்யாணம் அழகை பார்த்து இதை பார்த்து அதை கட்டு, என் புருஷனை கட்டுன மனைவியை கட்டுன பயம் கண்டிப்பாக வரும். புருஷனையோ மனைவியோ நீ கட்டுனதா பார்க்காத, கர்த்தர் தந்ததா பாரு. ஆண்டவர் தந்த புருஷனா நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் தந்த மனைவியா பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை குட்டி பரலோகமாக இருக்கும். ஐயோ வராது, பரவாயில்ல, உண்மை அதுதான். பிரைஸ் எல்லாம் சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் வீடை நீங்கள் கட்டுனதா பார்த்தா கரண்ட் பில்லு கட்டக்கு பயம் வரும், அடுத்து பயம் வரும், இடியுதே இது பண்ண. வீடை நீங்கள் கட்டுனதா பார்க்காதுங்க, கர்த்தர் தந்ததா பாருங்க. அதனால தான் நான் முதல்ல அந்த ரெண்டு வசனம் வாசித்தோம். இயேசு என்ன சொன்னார்? நீர் எனக்கு தந்தவைகள் என்னால் உண்டானதல்ல, உம்மால் உண்டாயிற்று என்று இவர்கள் அறிந்து கொள்வார்களாக. நான் சொல்றேன், விசுவாசிகளை பார்த்து நான் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி சம்பாதிச்சு ஆத்து பண்ணோம், ஒன்னால் ஒன்னே ஆதாயம் பண்ண முடியாது. பின்ன ஆமாம், ஒரு ஊழியர் விசுவாசிகளை எப்படி பார்க்கணும்னா, நான் சம்பாதித்த ஆத்துமாக்கள்னு பார்த்தா ஒரு ஆள் போனாலும் இவருக்கு நடுங்கும், ஒரு ஆள் வந்தாலும் ஏதோ சாதித்த மாதிரி ஃபீல் பண்ணும். நோ நோ, விசுவாசிகளை பார்க்கும்போது தேவன் தந்த ஆத்துமாக்கள், தேவன் கொண்டு வந்த ஆத்துமாக்கள்னு பார்த்தா நம்பிக்கை அந்த விசுவாசிகள் மேலே வராது, கர்த்தர் மேலே தான் வரும். சந்தோஷம், அவர் மேலே தான் நன்றி செலுத்துவோம். வேலையை நீங்கள், நான் படித்து, நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி, அப்புறம் என்ன, நான் ஹார்ட் ஒர்க்கு பண்ணி தூங்காமல் கிடைச்ச வேலைன்னு பார்த்தா கண்டிப்பாக பயம் வரும். ஸோ வேலையை நீங்கள் படித்தது உண்மைதான், கர்த்தர் படிக்க வச்சார், இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, செஞ்சு தான் இந்த வேலை கிடச்சி, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச உழைச்சி கிடைச்ச வேலையை பார்த்தா கண்டிப்பாக பயம் வரும். அந்த வேலையை எப்படி பாருங்கன்னா, கர்த்தர் எனக்கு தந்த வேலை. ஐயோ சத்தமாக எதுக்கு ஆமீன் வரணுங்க சார், ஒத்துக்கொள்கிறோம். இது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் இதான் உண்மை. போன வாரம் நேற்றைக்கு முந்தானத்தெல்லாம் ரெவலேஷன் ஆக்கும், அதனால் அல்லேலி ஆமீன் வந்துச்சு. இது உண்மை. பிள்ளைகளை பாருங்க, ஜெபிக்கும் போது ஆண்டவரே நீர் எனக்கு தந்த பிள்ளாப்பா, ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உம்முடைய பிள்ளை ஆண்டவர், இப்படி சொல்லி பழகுங்க. உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த பிள்ளை ஆண்டவரே, உமக்கு ஆண்டவரே உமக்கேற்றபாடி வழக்கு எனக்கு கிருபை தாங்கப்பா, அப்படி சொல்லி பாருங்க. பயம் வரவே வராது. ஏன்னா பொறுப்பு அவருக்கு மேலே விட்டுறோம். நீங்கள் அவர் தந்த பிள்ளை, அவருக்கு பிள்ளை, அவர் வளர்த்து தருவார். எனக்கு கடமை மட்டும் வளர்க்குற பொறுப்பை மட்டும் என் மேலே தந்திருக்கிறார். இந்த வெளிப்பாடு பயத்தை துரத்துகும். இந்த வெளிப்பாடு ஆமேன் சந்தோஷமாய் வாழ வைக்கும். நான் சொல்கிறேன், ஒரு மொபைல் வாங்கினா கூட நான் சம்பாதிச்சு வாங்கினேன்னு சொல்லாதுங்க. இது கர்த்தர் எனக்கு தந்த பொருள்.
ஒரு வீடு, ஒரு பைக் வாங்கினாலும் கார் வாங்கினாலும் உங்கள் மைண்ட் செட் அப்படி வரட்டும். கர்த்தர் எனக்கு தந்த காரு, கர்த்தர் எனக்கு தந்த காருன்னு நினச்சிங்கன்னா சந்தோஷம் இருக்கும். இல்லை நீங்கள் வாங்கின காராக இருந்தால் ஆக்சிடென்ட் ஆயிடப்படாது, விபத்து வந்துடப்படாது, அங்கே இடிச்சிடப்படாது, இங்கே இடிச்சிடப்படாது, இங்கே தட்டிடப்படாது, அங்கே தட்டிடப்படாது, அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கர்த்தர் எனக்கு இந்த காரு தந்தார்னு சொன்னாலே ஒருவித சந்தோஷம் வந்துடும். கர்த்தர் இந்த காரு தந்தான்ற மைண்ட் வந்தாலே இந்த காரு எனக்கு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும் என்கிற மனநிலை தானாகவே வந்துவிடும். ஐயோ ஐயோ ஐயோ, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளாமல் நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகவே மாட்டேன். ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். புரிந்து கொள்றவங்க சத்தமாய் ஆமேன். நான் வாழ்றதே கிருபை சார், நான் வாழ்றதே கிருபை. நான் விடுகிற சுவாசம் இலவசம். என்னை நிற்க வச்சதே கர்த்தருடைய கிருபை. நான் சம்பாதிச்சேன், நான் பெற்றேன், நான் வாங்கினேன், எனக்கு கிடைச்சி ஒன்றும் கிடையாது. இயேசு சொன்னது போல இங்கே இருக்கிற எல்லாரும் சொல்வீர்களாக, நீர் எனக்கு தந்தது. எல்லாரும் சொல்லுங்க, வலதுகரத்தை உயர்த்தி, நீர் எனக்கு தந்தது. சத்தமா சொல்லுங்க, நீர் எனக்கு தந்தது. உண்மைதானா? ஒத்துக்கொள்றீங்களா? ஆம். அப்படின்னா ஆண்டவர் தந்ததா இருந்தால் அந்த பிள்ளை ஆனா பெண்ணான்னு பார்க்க மாட்டோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்க, சாய் பெண் பிள்ளை இல்லாமல் போயிட்டேன், சாய் ஆம்பிள்ளை பிள்ளை நீ பெற்றா அந்த ஃபீலிங் வரும். கர்த்தர் தந்தார்னு நினச்சிட்டீங்கன்னா அது ஆணோ பெண்ணோ அது கர்த்தர் தந்த பொக்கிஷமாய் தெரியும். ஒத்துக்கொள்றவங்க சத்தமாய் ஆமே. ஐயோ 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 சத்தமாய் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடுக்கிற வஸ்திரம் கூட நீங்கள் அது நீங்கள் வாங்குறீங்கன்னு நினைக்காதுங்க. கர்த்தர் எது உங்கள் ரத்தம் அப்படி மாறிடட்டும், மாறிடட்டும். இது கர்த்தர் தந்தது, கர்த்தர் தந்தது. அந்த மைண்ட் செட்டுக்குள்ள நீங்கள் வந்துட்டீங்கன்னா பயம் வரவே வராது. அவர் பார்த்துக்கொள்ள, அவர் நடத்துவார், அது வெற்றியாக இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், எந்த பொருள் வாங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாலும் என்ன வாங்க, ப்ரேயர் பண்ணுங்க. ப்ரேயர் பண்ணி சொல்லுங்கள், ஆண்டவரே அப்பா நீங்கள் தந்ததப்பா, நீங்கள் தந்ததப்பா. அடுத்து தாவீது சொன்ன மாதிரி சொல்லுங்க, நான் செஞ்சேன்னு சொன்ன நீரே இதை செய்தீர் என்று நான் உம்மை துதிப்பேன். நீர் இதை செஞ்சீங்கப்பா, நீர் இதை செஞ்சீங்கப்பா, அப்படி சொல்லி பழகுங்க. உங்கள் பயம் வரவே வராதுங்க. அந்த பொருளை பார்த்தா நான் வாங்கினேன் அப்படின்ற மைண்ட் வராது. அந்த பொருளை பார்த்தா கர்த்தர் தந்தார், கர்த்தர் தந்தார் அப்படின்னு சொல்லி இன்னும் துதிக்க தான் முடியும், இன்னும் அவருக்கு நன்றி செலுத்த தான் முடியும். நீங்கள் அப்படி சொல்லி நன்றி செலுத்தி துதிச்சிங்கன்னா இன்னும் கர்த்தர் அநேகவற்றை தந்து கொண்டே இருப்பார். நான் வாங்குறேன்னு சொன்னீங்கன்னா அதோட ஸ்டாப் ஆயிரும்.
உங்க ஜெபத்துல சொல்லுங்க, அப்பா என் புருஷன் குடிகாரனா இருந்தாலும் நீர் எனக்கு தந்த புருஷன் ஆண்டவரே சொல்லி பழகுங்க, சொல்லி பழகுங்க. வேற 2-3 அலைன்ஸ் வந்துச்சு, சோத்தம் தெரியாமல்லாம் இது ஓகே பண்ணிட்டேன், இப்போ பாரு நான் கஷ்டப்படுறேன், மண்டையில இருந்து தூக்கி தூர போடுங்க, அதை டெலீட் பண்ணுங்க. உங்களை அறிஞ்சு புரிஞ்சு உங்களுக்குன்னு கர்த்தர் தந்த புருஷன் இது, உங்களுக்குன்னு கர்த்தர் தந்த மனைவி, அப்படி சொல்லி பாருங்க. இருதயத்தில் இருக்க கசப்பு, இருதயத்தில் இருக்க வெறுமை, இருதயத்தில் இருக்கிற இல்லாமை எல்லாம் உங்களை விட்டு வேரோடு அற்று போகும். எல்லாவற்றுக்கும் பயம் உங்களை விட்டு போயிடும். ஆமென். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றேன்னா, குடும்ப வாழ்க்கையை சொல்றேன், ஆண்டவர் எதை தந்தாலும் அது பெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஆமேன்னு வருது. ஆமேன் அப்படின்னா புருஷன் மனைவி யாராக இருந்தாலும் அது பெஸ்ட்டு தாங்க. உங்கள் மனைவி உங்கள் புருஷன் உங்களுக்கு பெஸ்ட்டு. உங்கள் பிள்ளை படிச்சாட்டாலும் முட்டாளாக இருந்தாலும் நல்லா படித்தாலும் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி உங்கள் பிள்ளை தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எல்லாம் பெற்றெடுத்தது கர்த்தர் உங்களுக்கு தந்தது. ஆமேன். வரமாட்டேங்குது. என் ஆவியில் உணர்கிற சிலர் விட்டு பயம் மாறுது, சிலர் விட்டு அந்த மைண்ட் செட்டு மாறுது. ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு முறை ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னவர், உன் 2 பிள்ளைகளும் அது உனக்க பிள்ளைகள் இல்லை எனக்கு பிள்ளைகள் அப்படின்னு எனக்கு இந்த வேடு தந்தார். என்னை அப்படியே என்னை தூக்கி எடுத்துட்டு ஒரு 2 பிள்ளை நான் வளர்த்து உனக்கு தருவேன், அது உனக்கு பிள்ளைகளா நீ பார்க்க இப்படியே சொன்னார். தெளிவாக என்கிட்ட பேசினார். ஒரு நாள் ஒரு 3 நாள் full time fasting, wife second delivery ஆகி ஊருக்குள்ளே அவங்க வீட்டில் இருக்கும்போது நான் கதவை பூட்டிட்டு 3 நாளும் ஃபாஸ்டிங்கில் இருந்து எனக்கு அந்த மாதிரி நான் ப்ரேயர்லேயே உட்காந்து என்ன நம்ம மண்டலம் மினிஸ்ட்ரி எழுப்புதல் சூப்பர் நேச்சுரல் இதுதான் நமக்கு மண்டை சோத்திரம். நான் ஒரு நாள் அப்படி ஜெபித்துட்டு இருக்கும்போது அப்படி இருக்கும்போது ஆண்டவர் திடீர்னு மை ஃபேமிலியை கொண்டு வந்தார். அப்படியே ஆராய்ச்சிட்டு இப்படி சொன்னார், உனக்கு 2 பிள்ளைகளும் உனக்கு பிள்ளைகள் இல்லை எனக்கு பிள்ளைங்க. இப்படி ஆண்டவர் தெளிவாக சொன்னார். ஒரு 2 பிள்ளை நான் உனக்கு வளர்த்து தருவேன் அப்படின்னாரு. என் எனக்கு அந்த சந்தோஷத்துக்கு நம்பிக்கைக்கும் ஆமேன். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். தெளிவாக என்கிட்ட என்னால் தைரியமாக பலிபீடத்து என்னால் தைரியமாக சொல்ல முடியும். ஆண்டவர் தெளிவாக என்னோட இடைப்பட்டார். உனக்கு பிள்ளைகள் உனக்கு பிள்ளைகள் இல்லை எனக்கு பிள்ளைங்க, நான் வளர்த்து தருவேன் அப்படின்னாரு. எனக்கு அப்பா ஆண்டவரே நீர் எவ்வளோ நல்லவர், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் இல்லைங்க சார், அவருக்கு பிள்ளைங்க, அவர் வளர்த்து தருவார், பயப்படாதுங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் வளர்த்து தருவார். நீ பெற்றெடுத்தாய் எங்கள் மைண்டு செட்னா நீ தான் வளர்க்கணும். அவருக்கு பிள்ளைன்னு கொடுத்துட்டு அவர் அழகாய் வளர்த்து உங்கள் கையில் தருவார். அவர் வளர்க்குற ஞானத்தை நமக்கு தருவார். பெற்றோர் சொல்லுங்க, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள் அல்ல, தேவன் தந்த பிள்ளைகள். ஒத்துக்கொள்றீங்களா? திருமணமான மனைவிமார்கள் சொல்லுங்க, அடுத்து புருஷன் சொல்லுங்க, என்னுடைய புருஷன் சொல்லுங்க, பைசா தரலாம் சொல்லுங்க. என்னுடைய புருஷன் தேவன் தந்த புருஷன். ஆமே. அப்படி புருஷன்மா இருக்குன்னு சொல்லுங்க. என்னுடைய மனைவி, திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க புறா சொல்லலாம், திருமணம் ஆனவங்க சொல்லுங்க என்னுடைய மனைவி. பின்னாடி கேட்கல, என்னுடைய மனைவி பின்னாடி சொல்லல, இங்கே கீழே தான் வருது, பின்னாடி தான் வரணும். என்னுடைய மனைவி தேவன் தந்த மனைவி. ஆமென். ஒத்துக்கொள்றீங்களா? பயம் போயிட்டு சார், பயம். நீங்கள் எங்கிட்ட போம்ப நான் சொன்ன போல கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல கர்த்தர் போக வைப்பார். எப்போ பிள்ளைகளை பார்த்தாலும் ஆண்டவர் தந்த பிள்ளைன்னு பாருங்க, ஆண்டவர் தந்த புருஷன்னு பாருங்க. அது பெஸ்ட்டாக தான் இருக்கும். பெஸ்ட்டு. ஒருவேளை சில குறைகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. குறை எப்போ கண்ணுக்கு தெரியும்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா குறை தெரியும். ஆண்டவர் தந்ததாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மேன்மை மட்டும்தான் தெரியும். ஆமேன். ஒத்துக்கொள்கிறவங்க சத்தமாக ஒரு ஆமேன். ஆளு இன்னோட உங்கள் மைண்ட் செட்டு மாறட்டும், உங்கள் பார்வை மாறட்டும். நான் விசுவாசியில் ஒருபோது நான் சம்பாதித்தேன்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு வராது, வராது. ஏன்னா கர்த்தர் தந்த விசுவாசிகள். ஏன்னா ஆத்துமாக்களை குறித்து சொல்லும்போது ஆண்டவர் எங்கிட்ட எனக்கு கொடுத்த கட்டளை, நீ யாரையும் சர்ச்சு வாங்கன்னு கூப்பிடவே கூடாது. ஆமாம், இங்கே இருக்க ஒருத்தரும் சொல்ல முடியாது, பாஸ்டர் கூப்பிட்டாக்கு நான் வந்தேன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா கர்த்தர் சொன்னார், எனக்கு மக்கள் நான் கொண்டு வருவேன், நான் கொண்டு வருவேன். அதனால் யாரையும் வாங்கன்னு கூப்பிடவும் மாட்டேன், போங்கன்னு சொல்லவும் மாட்டேன். அது எனக்கு உரிமை கிடையாது. வர்றவங்களை நீ பரலோகத்துக்கு நேராக நடத்து, இதுதான் எனக்கு கொடுத்த கட்டளை. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதுலேயும் ஸ்பெஷலாக சொன்னது, நீ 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 வருகிற ஆத்துமாக்கள் ஆமை முதலாக தான் நீ சர்ச்சிலே பார்ப்ப அவங்கள. இதில் இருக்க பலரையும் நான் ஃபஸ்ட்டாக பார்த்து சர்ச்சில் வச்சு தான் பார்த்தது. எல்லாரும் இல்லை, சிலரை சோத்திர ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதனால தான் நீங்கள் நிலைச்சு நிற்கிறீங்க. அதனால தான் இந்த சபை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது, நீங்களும் இந்த சபைக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறீங்க. எத்தனை பேர் ஆமே? இது கர்த்தர் செய்கிறார், அவ்வளோதான். நம்ம ஒன்றுமே கிடையாது, பாஸ்டர் ஒன்றும் கிடையாது. ஸோ அது கர்த்தர் செய்கிறாரு. கர்த்தர் தந்த மக்கள் அவர்களை வெற்றி, அவர்கள் நமக்கு ஆசீர்வாதமாக இருப்பாங்க. நம்ம ஒரு குடும்பமாக இருந்து ஆராதித்து பரலோக ராஜ்யத்து போய் சேர கர்த்தர் கிருபை செய்வார்.